முக்கியமான சப்ஜெக்ட் ரெண்டு மூணு நாளா தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களில் பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கின்றன. நிர்மலா தேவி என்பவருக்கு தண்டனை, சிறை தண்டனை. ஒரு நிர்மலா தேவி என்பவர் நம்முடைய பெண்களை அழைத்தார் என்றது குற்றச்சாட்டு. ஒரே ஒருவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். அவர் யாருக்காக அழைத்தார்? யார் பின்புலமாக இருந்தது? தாத்தாக்களை தப்பிக்க விட்டு தண்டனை ஒருவருக்கு மட்டும் கொடுப்பதா? அதை மறு ஆய்வு செய்ய வேண்டும், மறு விசாரணை செய்ய வேண்டும். நிர்மலா தேவியை தூண்டிவிட்டது யார்? அவர் யாருக்காக தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசினார்? நீதிமன்றங்கள் சில வழக்குகளை எல்லாம் தானா முன் வந்து எடுக்கின்றன. இது ஒரு விசித்திரமான வழக்கு. கொலை செய்தவர் என்றால் கொலை செய்வதற்கு தூண்டுபவர் யார் என்று விசாரிக்கிறார்கள். ஆனால் தொலைபேசியில அழைத்தார், பேசினார், அவர் யாருக்காக பேசினார், யாருக்காக அழைத்தார், அவர் யாருடனெல்லாம் புகைப்படம் எடுத்திருக்கிறார், யார் யாரை கடந்த காலங்களிலே சந்தித்திருக்கிறார், யாரோடு தொலைபேசியில தொடர்பு கொண்டிருக்கிறார், இதையெல்லாம் விசாரணை செய்யாமல் கடந்த ஆட்சி காலத்தில் ஒருவரை குறிவழித்து பழி வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே நிர்மலா தேவிக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. நீதிமன்றங்களும் ஒருவரையே இவர்கள் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களே, இதை ஏன் கேள்வி கேட்கவில்லை? இந்த சந்தேகங்கள்லாம் மக்கள் தொடர்ந்து மூன்று நாட்களாக பேசி வருகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த வழக்கை மறு ஆய்வு செய்து இதன் பின்புலமாக யார் யார் அதிகாரத்தில் இருந்தார்கள், அதிகாரத்தில் உள்ளவர்களை விட்டுவிட்டு அப்பாவிக்கு தண்டனை வாங்கி தரலாமா, இந்த கேள்விகள்லாம் எழுந்திருக்கிறது. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மோடி அவர்கள் தொடர்ந்து அயோத்தி ராமரை பற்றி பேசினார், எடுபடவில்லை. எருமைகளை பற்றி பேசினார், எடுபடவில்லை. இடஒதுக்கீட்டை பற்றி பேசினார், எடுபடவில்லை. பிறகு என்ஆர்சி சிஏஏ என்று பேசினார், எடுபடவில்லை. இப்பொழுது பாகிஸ்தானை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் அரசியல் செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு கந்தகாருக்கு தீவிரவாதிகளை அனுப்பி வைத்தது யார், எந்த ஆட்சியில? இதற்கெல்லாம் மோடி பதில் சொல்ல வேண்டும். இந்த தேசத்தின் மட்டுமல்ல, இன்டர்நேஷனல் கிரிமினல்ஸ் மூன்று தீவிரவாதிகளை எதற்காக கந்தகாருக்கு ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது பாஜக அரசு? அதற்கு பிறகு வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பாராளுமன்ற தாக்குதல் நடந்தது. இந்த பாராளுமன்ற தாக்குதலில நம்முடைய வீரர்கள் பல பேர் உயிரிழந்தார்கள், வீரச்சாவடைந்தார்கள். வாஜ்பாய் அவர்கள் அதற்கு பிறகு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, ராஜாங்க உறவு துண்டிக்கப்படுகிறது பாகிஸ்தானுடன் என்று அறிவித்தார். அவர் ஆட்சி காலம் முடிந்து டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக பத்தாண்டுகள் இருந்தார். எந்த உறவும் பாஜக வைக்கவில்லை, வைக்கக்கூடாது என்று சொன்னதோ ராஜாங்க உறவுகளை வாஜ்பாய் சொன்னதை டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி பத்தாண்டுகளாக கடைபிடித்து வந்தது. இதை மோடி மறந்து விட்டாரா? கார்கில் வார் யாருடைய ஆட்சியில தொடரப்பட்டது? ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் வந்து சொல்லவில்லை என்றால் இன்னும் நம்முடைய தேசத்தில் பல பகுதிகளை பாஜக அரசு பறிகொடுத்திருக்கும். ஏன் இதெல்லாம் மோடி மூடி மறைத்து பாகிஸ்தான் அரசியலை செய்கிறார்? மூன்றாவது, பத்தாண்டுகள் மன்மோகன் சிங் கடைபிடித்தார் ராஜாங்க உறவில்லை என்று. ஆனால் முதல் முதல் இந்த தேசத்தில் ஒரு பிரதமர் அறிவிப்பு செய்யாமல் மதிய வேளையில பாகிஸ்தானுக்கு சென்று தேநீர் அருந்தி மதிய உணவு சாப்பிட்டு விட்டு வந்தாரு. அது என்ன உறவு, பாகிஸ்தானுடைய உறவு மோடி அவர்களுக்கு? இதையெல்லாம் மோடி அவர்களும் வெளிப்படையாக அமித்ஷா அவர்களும் சொல்ல வேண்டும். ஒரு பிரதமர் எதற்காக அறிவிப்பு இல்லாமல், திட்டமிடுதல் இல்லாமல், வெளியுறவுத்துறை செயலாளர்கள் இல்லாமல், வெளியுறவுத்துறை அமைச்சர் இல்லாமல் நேரடியாக பாகிஸ்தானுக்கு சென்று மதிய உணவு சாப்பிட்டு வந்ததன் மர்மம் என்ன? இதையெல்லாம் மக்கள் கேட்கிறார்கள். பாகிஸ்தானை பற்றி மோடி அவர்கள் பேசுவதற்கு முன்பு இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். காங்கிரஸை பற்றி பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு பேசுகிறார். கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து பங்களாதேஷ் என்று அறிவிப்பு செய்து அந்த போரில் வெற்றி பெற்றது யார்? அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அந்த தைரியம், அந்த திராணி மோடிக்கும் பாஜக அரசுக்கும் இருக்கிறதா? இரண்டு முறை பாகிஸ்தான் போரில வெற்றி கண்டது இந்திய பேரரசு. அதையெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது. இதெல்லாம் எதற்காக மூடி மறைத்து இப்படி பேசுகிறார்? ஆகவே மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இல்லை மோடியுடைய கிளை இங்கே இருக்கிறத கிளை செயலாளர் அண்ணாமலை அவராவது வாய் திறந்து பதில் சொல்ல வேண்டும். நாங்கள் கேட்கும் கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்கிறார். காங்கிரசுக்கு சவால் விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் சவால் விடுவது காங்கிரசுக்கல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு சவால் விடுகிறார் மோடி. ஆகவே பொய்யும் புரட்டும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு என்னென்ன பேச போகிறார் என்று தெரியாது. உண்மைக்கு புறம்பாக பேசி வருகிறார். ராமர் அவரை கைவிட்டு விட்டார், கிருஷ்ணர் அவரை கைவிட்டு விட்டார். இப்பொழுது மத அரசியல், சாதி அரசியல், அண்டை நாட்டு அரசியலை கையில் எடுத்து வருகிறார்.